இருக்குது. ஆனால் வாழுகிற பூமியை காப்பாற்ற இந்த நாட்டில் ஒரு கட்சி கூட இல்லை. ஒரே ஒரு கட்சி தான் இருக்கிறது, அது naamtamizhar கட்சி மட்டும்தான் இருக்கு.
வித்தியாசத்தில் நாம் தமிழர் கட்சியை வெல்ல வைக்கணும். அது தமிழர்களின் தார்மீக கடமை. இந்த நிலம் காப்பாற்றப்பட வேண்டுமானால், நமது பூமி காப்பாற்றப்பட வேண்டுமானால், நமது தாய் நிலம் காப்பாற்றப்பட வேண்டுமானால் நீங்கள் நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்க வேண்டும். செந்தமிழன் சீமான் அவர்களது கரங்களை இறுக பற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி.
தானே. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வணங்குகின்ற சாமியா வாழுகின்ற பூமியா தலைப்பு. தஞ்சை சோறுடைத்த சோழ தேசம். இந்த இடத்துல நின்று இந்த கேள்வியை கேட்கிறோம். இப்ப சொல்லல, ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வந்து யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டா வள்ளுவர் சொல்லியிருக்காரு. மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண். ஒரு நாட்டுக்கு அரண் எது? நீர் வளம் இருக்கணும், மலை வளம் இருக்கணும், மண் வளம் இருக்கணும், காட்டு வளம் இருக்கணும். இது எல்லாம் உடையதுதான் ஒரு நாடு, அதுதான் ஒரு நாட்டோட அரண் அப்படின்னு சொல்லி. இப்ப அந்த அறத்தோட நம்ம இருக்கோமா? அந்த சூழ்நிலைக்கு ஆளாக்கியது யார்? எண்ணூறு ஆண்டுகளுக்கு மேல ஒரு தமிழன் ஆட்சி ஆட்சி நடந்து ஆகிவிட்டது. இன்னும் ஒரு தமிழன் இந்த மண்ணை வந்து என்ன பண்ணல அப்படின்னா ஆளல. காரணம் என்ன? தவறு யாரு மேல இருக்கு? அப்ப தவறை திருத்தி கொள்ள வேண்டியது யார்? நாம தான் என்ன பண்ணணும்? இந்த தவறை திருத்தி கொள்ள வேண்டும். இதே பகுதியில கண்ணகி என்ன பண்ணனா, தன்னுடைய கணவனுக்காக இந்த காவிரி கரையில் போய் நின்று என்ன கேட்டா? நீதி கேட்டா. என்னுடைய கணவனுக்கு இர உயிரை வந்து பறிச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னு இந்த காவிரி கரையோரம். ஆனா இன்னைக்கு காவிரி போய் தெரு தெருவா நின்று நீதி கேட்டுட்டு இருக்கா. காரணம் என்ன? மணலை எல்லாத்தையும் அள்ளி வித்துட்டு இருக்கான். நீங்களும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். கடைமடை வரை நீர் போகவில்லை, நீர் போகவில்லை, நீர் போகவில்லை. எப்படி நீர் போகும்? கொஞ்சம் கொஞ்சம் மணலை அள்ளி வச்சிருக்கோம் நம்ம. மழை பொழியறதுக்கு வாய்ப்பு இருக்கா? பெரம்பலூர் பகுதியில போனோம் அப்படின்னா முழுக்க முழுக்க இருக்கிற மலைகள் எல்லாத்தையும் உடைத்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அள்ளி கொண்டு இருக்காங்க. நம்ம கன்னியாகுமரியை மட்டும்தான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? கன்னியாகுமரியை அதிக அளவுல மலையை உடைத்து விட்டார்கள், உடைத்து விட்டார்கள்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் கன்னியாகுமரியில மட்டும்தான் மலையில வந்து கையை வைத்திருக்கிறார்களா?
பெரம்பலூர் பகுதியில போய் பாருங்க, தண்ணி பிரச்சனைக்கு தள்ளாடுறாங்க. அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இங்க தண்ணி பிரச்சனை இல்லையா? எத்தனை அடியில தண்ணி கிடைக்கிறது? இதே திருவையாறு பகுதியில நாங்க வாழ்ற பகுதியில நான் சிறிய குழந்தையா இருந்தப்போ ஐந்து அடியில குழி தோண்டணும்னா வெறும் ஐந்து அடியில இவ்வளவு தூரத்துல தண்ணி வரும். எங்க தந்தை கிட்ட சின்ன பிள்ளையா இருக்கும் போது சொல்லுவோம், வெறும் ஐந்து அடியில தண்ணி வருதுப்பா, குழியில கையை விட்டு விளையாண்டு கொண்டு இருப்போம். இன்னைக்கு ஐந்து அடியில தண்ணி வருதா? இன்னைக்கு எங்க பகுதியில திருவையாறுல காவேரி கரையை ஒட்டி இருக்கிற எங்க பகுதியில நாங்க போர் போட்டோம் அப்படின்னா முப்பது அடிக்கு மேல போட வேண்டியதா இருக்கு. எங்க பகுதியில காவேரி கரையில இங்க எத்தனை அடி போடுறோம்? ஆயிரம் அடி, இரண்டாயிரம் அடி. ஏன் குடிநீருக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுச்சு? அனைத்தையும் கடந்து கடந்து நம்ம போய் கொண்டு இருந்தோம் அப்படின்னா அவல நிலை தொடர்ந்து நீடித்து கொண்டே தான் இருக்கும். பேருந்து நிலையம் கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு எஸ்டிமேட் கொடுத்துருக்காங்களா, இவ்வளவு தொகுதியை வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா செலவழிச்சிருக்கோம்னு. ஆரம்பத்துல பழைய பேருந்து நிலையம் இருந்தது, அப்போவாவது நமக்கு தெரியும் இந்த பேருந்து இங்க நிக்கும்னு. இப்ப தெரியுதா? வெயில் அடிச்சா வெயிலே நிக்கணும், மழை பெஞ்சிச்சுன்னா மழையிலேயே நிக்கணும். இது போல சூழ்நிலைக்கெல்லாம் காரணம் யாரு? அப்ப தொடர்ந்து இந்த அவலத்தை நாம கண்டு கொண்டே இருக்கோம், சகித்து கொண்டே. ஆமா, நாற்றம் அடிக்கிறது, மூக்கை பிடித்து கொண்டு நான் கடந்துதான் செல்வேன் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக எந்த மாற்றமும் வராது. ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக திராவிட கட்சிகளுக்குத்தான் நாம வாக்களிச்சுக்கிட்டு இருக்கோம். எந்த மாற்றம் வந்து விட்டது? இந்த ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக நம்ம வாக்களிச்சுட்டு தான் இருக்கோம். ஏதாவது மாற்றம் வந்து விட்டதா? ஏன் எந்த மாற்றமும் வரல? மாற்றத்தை தேடி ஏன் போக வேண்டும்? யார் போக வேண்டும்? தரமான கல்வி இருக்கா? சுகாதாரமான குடிநீர் இருக்கா? இலவச மருத்துவம் என்று வழங்குகிறார்களே, இந்த மருத்துவம் தரமானதாக இருக்கிறதா? அனைத்து பிள்ளைகளும் கவர்மெண்ட் பள்ளிகளை படிச்சுட்டு இருக்காங்களா? சீருடைகள், தரமான சீருடைகள் வழங்குறாங்களா? ஆயிரம் ரூபாய் காசு கொடுக்குறேன், தமிழ் புதல்வன் திட்டம், அந்த புதல்வன் திட்டம், இந்த புதல்வன் திட்டம்னு புதுசு புதுசா கொண்டுட்டு வராங்கல்ல. இப்ப பாட நூல்களோட விலையை வந்து அதிகப்படுத்திருக்காங்களே, இதுதான் வந்து தேவையா நமக்கு? எது இலவசமா கொடுக்க வேண்டும், எது அத்தியாவசியமானது, அதை தானே கொடுக்க வேண்டும் ஒரு அரசு. அதை கொடுக்க தவறிவிட்டு இப்ப கஞ்சா அப்படின்னு போதை எல்லா பக்கமும் கிராம பகுதிகள் வரையும் நிரம்பி இருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் யாரு? ஆயிரம் ரூபாய் காசு கொடுத்துட்டாங்க, எலெக்ஷன் வந்து விட்டது அப்படின்னா ஐநூறு ரூபாய் காசு, ஆயிரம் ரூபாய் காசு அந்த பகுதிகளுக்கு ஏற்றார் போல ஆயிரம் ரூபாயோ இரண்டாயிரம் ரூபாயோ, இது போதுமா? ஐந்து ஆண்டுகளுக்கு இது போதுமா? இதை வைத்துக்கொண்டு கடந்துதான் செல்வேன் என்றால் இந்த அவல நிலை இன்று இல்லை என்றுமே மாறாது. அதற்கு மாற்றுங்கிறது தான் நம்ம நாம் தமிழர் கட்சின்னு சொல்றோம். அனைத்து உயிர்களுக்குமான கட்சி naamtamizharKatchi. தரமான குடிநீர், சுகாதாரமான மருத்துவம், தரமான கல்வி, இது எல்லாம் வேணும் அப்படின்னா naamtamizharKatchi ஒரு மாற்றத்தை கொடுப்பாங்க அப்படின்னு நம்புங்க, வாக்களிங்க. கண்டிப்பா நீங்கள் எதிர்பார்க்காததை விட சிறந்த ஆட்சியாகவே நாம் தமிழர் ஆட்சி அமையும். நாம் தமிழர்.